வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் ரத சப்தமி நாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ரத சப்தமி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களில் ஒன்றாகும். இந்த நாளில் செய்யப்படும் சூரிய வழிபாடு மிகுந்த பலனளிப்பதாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஆத்மாவுடன் தொடர்புடைய கிரகம் ஆவார். இதனால் சூரிய பகவானை ரத சப்தமி என்று வழிபட்டால் சகல விதமான பாவங்களும் தீரும், கர்ம வினை குறையும் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 25 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் புனித நீராட உகந்த நேரம் காலை 5:50 தொடங்கி காலை 7:26 நல்ல நேரமானது நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் எழுந்து குளித்து முடித்து சூரிய பகவானை வழிபட்டு அவரது பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, இப்படி நீங்கள் செய்வதால் வாழ்வில் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் மற்றும் உங்களுக்கு இருந்த சகல பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. மேலும் சப்தமி திதி தொடங்கும் நேரம் காலை 3:09 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜனவரி 25 2026. சப்தமி திதி முடிவடையும் நேரம் அதிகாலை 1:40 நிறைவு பெறுகிறது. நிறைவு பெறும் நாள் ஜனவரி 26 2026. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ரத சப்தமி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோள்களை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளும் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.